அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட மீண்டும் ஒரு விசை உங்களை இயேசுவின் நாமத்தில் இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளில் நான் ஒரு செய்தி எங்கன்னா, சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 17வது வசனம் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னு சொன்னா, நீதிமான் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவர்களை அவருடைய எல்லா உபத்திரவத்துக்கும் நீங்களாக்கி விடுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எல்லா உபத்திரவத்துக்கும் அவர் நீங்களாக்க வல்லவராக இருக்கிறார். கேரள மாநிலத்துல என்ன, கோழிக்கோடு என்ற இடத்துல ஒரு அரசு பள்ளி, பயிற்சி பள்ளி, நான் இதுக்காக ஒரு கட்டடம் திறக்கிறதுக்காக அந்த ஊர் முதலமைச்சர் என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, அந்த விழாவுக்கு வந்திருந்தார். உமன் ஸ்டாண்டி. அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, வந்து திறக்க விழாவுக்கு வரும் பொழுது அந்த பள்ளி எல்லாரும் மாணவர்கள்லாம் கூடியிருந்தாங்க. அவர் கடந்து போகும்பொழுது என்னன்னா, அவர் பெயர் சொல்லி ஒரு கூப்பிடுற ஒரு சத்தம் கேட்டுச்சு. முதலமைச்சருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆச்சு. யாரா நம்ம பேரை சொல்லி கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே இங்கேயும் திரும்பி பார்க்குறாரு. அப்படி திரும்பி பார்த்த உடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு 2ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் அவர் பெயரை சொல்லி கூப்பிட்டார். அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். அப்போ அந்த எல்லாரும் அவனை கத்துனாங்க. அப்போ அவன் சொன்னா, உடனே அவர் சொன்னார், இல்லை இல்லை கூப்பிடுங்க அந்த பையனை அப்படின்னு. அவனா கேட்டார், எதுக்காக என் பேரை சொல்லி கூப்பிட்டீங்க, உங்களுக்கு என்ன தேவைப்படுது, ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்பா கேட்டாரு. அப்படி கேட்ட உடனே அந்த சிறுவன் சொன்னானா, என்ன சொன்னான் அப்படின்னு சொன்னா, என் கூட படிக்கிற பசங்க 2 பேருக்கு அவங்களுக்கு என்ன இல்லை, தங்கறதுக்கு வீடு கூட இல்லை, நீங்க அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி தருவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. இன்னும் அதிக ஆச்சரியம், 2ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு பையன், அவனுக்கு என்னன்னா, அவர்கிட்ட சொன்னா கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சு என்ன செய்யறான். ஏன்னா அவர் பெரிய அதிகாரி, ஏன்னா ஒரு பெரிய கட்டடத்தை திறந்து வைக்க வர்றாரு, அப்போ இவங்களுக்கும் வீடு கட்டி தருவார் அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சு சின்ன பிள்ளை என்ன செஞ்சான், ரொம்ப அழகா கூப்பிட்டு கேட்டு, அப்போ அவருக்கு ஆச்சு. உடனே என்ன செஞ்சாராம், அவங்களுக்கு 3 லட்சம் ரூபாய் கொடுத்து உங்களுக்கு வீடு, இந்த குடும்பத்திற்கு வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி காசோலை கொடுத்துட்டு போனதாக சரித்திரம். ஏன்னு சொன்னா, ஒவ்வொருவரும் அந்த 2 வயசு 2ஆம் கிளாஸ் படிக்கிற அந்த பையன், அவனுக்கு இருந்த ஒரு விசுவாசம், அவனுக்கு இருந்த ஒரு நம்பிக்கை, அவர்கிட்ட சொன்னா நடக்கும் அப்படின்னு சொல்லி. அதனாலதான் இங்க தாவீது பக்தன் எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க, நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களே அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும், உங்களுக்கு என்ன உபத்திரவம் இருந்தாலும் சரிங்களா, ஆல்மோஸ்ட் இந்த மாதத்துல கடைசி நாட்களை வந்திருக்கோம். இந்த மாதத்துல சிலர் என்ன செஞ்சிருப்பீங்க, ஒருவேளை அதிகமாக கஷ்டப்பட்டிருப்பீங்க, வியாதிப்பட்டிருப்பீங்க, வேலை ஸ்தலத்துல உங்களுக்கு கொஞ்சம் அதிகமான வேலை செய்யற வேலை பளு அதிகமாக இருந்திருக்கலாம். எல்லாத்துலேயும். ஆனா நீங்க நினைச்சு பாருங்க, எவ்வளவு அழகா நடத்தி வந்தாங்க ஆண்டவங்க, எவ்வளவு அதிசயமா எல்லா காரியத்தையும் நம்ம செய்து முடிக்கிறதுக்கு பலத்தை தந்தாங்க. இதெல்லாம் யோசிக்கும் பொழுது, அதனாலதான் வசனம் வந்து அது சொல்லுது, கூப்பிடும்போது அவர் கேட்டு, கர்த்தர் கேட்டு எல்லா உபத்திரவத்துக்கும் நம்மை நீங்களா இருக்க. அப்ப இந்த பையனுக்கு வந்து என்ன ஆச்சு, கேட்டாங்க அவங்க நண்பர்களுக்காக, அவனுக்காக கூட கேட்கல, அவன் நண்பர்களுக்காக கேட்டா கூட படிக்கிற மாணவர்களுக்காக அவனுக்கு கிடைச்சிச்சு. நீங்க பாத்தீங்கன்னா இதே மாதிரிதான் ஆண்டவர் வந்து எரிகோவில இருந்து உள்ள போகும்போது என்ன செய்வாருன்னு சொன்னா, எருசலேம் சென்று கொண்டு ரெண்டு குருடர்கள் கூப்பிடுவாங்க அவரை. கூப்பிட்டு, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எங்களுக்கு இறங்குங்க அப்படின்னு சொல்லி, அப்போ ஆண்டவர் வந்து கிட்ட வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன செய்வாரு, சுகத்தை கொடுப்பாங்க. அத காரியம் எங்க இருக்குன்னு சொன்னா மத்தேயு 20ஆம் அதிகாரத்துல 29, 34 வாசிங்கன்னு சொன்னா இந்த சம்பவம் இருக்குது. கூப்பிடுகிற யாவருக்கும் அந்த கண் தெரியாதவங்க கூப்பிட்ட உடனே என்ன செஞ்சாரு, அவங்களுக்கு சுகம் கொடுத்தாங்க. அப்பேற்பட்ட அன்பான தெய்வம் நம்ம வணங்குறோம். அப்படி ஒரு தேவன் உங்களையும் அவரை பற்றி அறியாத இருக்கிறவங்க என்ன செய்யறாரு, வாங்க அப்படின்னு சொல்லி உங்களையும் அழைக்கிறாரு. ஒருவேளை உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் இப்பேற்பட்ட அன்பான கடவுளை அறியாத இருப்பாங்கன்னு சொன்னா உங்க மூலியமாக ஒரு ஆண்டவர் என்ன செய்யறாரு, அவங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்குறாரு. அதனால நீங்க என்ன செய்யுங்க, இதுல இங்க இந்த நிகழ்ச்சியில என்ன உங்க நண்பர்களுக்கு என்ன செய்யுங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வணங்குகிற தேவன் வாக்கு மாறாதவர், அதை நம்ம விசுவாசிக்கணும். எப்படி அவர் சொன்னாரோ, கேட்கிற யாவருக்கும் நீதிமான்கள் கூப்பிடும்போது என்ன செய்யறாரு, அவருடைய எல்லா உபத்திரத்திலிருந்து அவரை நீங்களாக்கி ரட்சிக்கிறார். நொறுகுண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமா இருக்கிறார், நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். கர்த்தர் அடுத்து அப்படியே அந்த வசனத்தை வாசிக்கிறீங்க அப்படின்னா, தாவீது அப்படியே அதை அவர் ரொம்ப உணர்ந்திருக்கிறார், அவர் அனுபவிச்சிருக்கிறார். அதனால அவரால் என்ன செய்ய தொடர்ந்து சொல்லுது, ஆண்டவரை நான் எப்பெல்லாம் கூப்பிட்டேனோ அப்பெல்லாம் என்ன செஞ்சாரு, என்னை விடுவித்தார் அப்படின்னு சொல்லி நமக்கு சாட்சியா சொல்றார். அதே போல நீங்களும் நானும் என்ன செய்வோம், நம்முடைய கஷ்ட நேரத்திலும் சரி, நம்முடைய சந்தோஷமான இருக்க நேரத்திலும் சரி, நன்றி செலுத்துதல் எல்லாவற்றிலும் என்ன செய்வோம், ஆண்டவருடைய விசுவாசத்தோட நம்ம தேடணும். எப்படி ஏப்ரல் மாதத்தை கடந்து வரும்படியாக கிருபை செய்திருக்கிறார். இன்னொரு புதிய மாதத்துக்குள்ள நம்மை கால் எடுத்து வைப்பதற்காக இருக்கிறது. இந்த மாதத்தை கடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிலால நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க, நிறைய பேர் சுகம் இல்லாம ஆயிட்டாங்க, நிறைய பேர் மருத்துவமனையில சேர்க்கப்பட்டாங்க. இவ்வளோ காரியங்கள் மத்தியிலும் ஆண்டவர் என்ன செய்றார், ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வருகிறார். எல்லாருடைய சூழ்நிலையிலும் ஆண்டவர் கூட நிற்கிறார் அப்படின்றதுதான் இன்னைக்கு வருகிற வாக்குத்தத்தம். நீங்க கஷ்டப்படும் போது அவர் எங்கேயோ தூரத்துல இருந்து பாக்குறவர்ல உங்களுடைய பக்கத்துல நின்று பாக்குறாரு. எப்படி நீங்க சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவங்க 3 பேரும் சுத்தும் போது ஆண்டவரும் அவருடைய 4வது நபராக நம்ம அந்த அரசரை அந்த மன்னரை பார்க்கறாங்க.
சரிங்களா? அந்த மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மோடு கூட நடந்து வந்தார். ஒருவேளை நம்ம வியாதியா படுத்துறதுமா அவர் நம்முடைய படுக்கையின் பக்கத்திலே அவர் இருந்தார். நம்ம வேலை செய்வதற்காக நிறைய நேரம் வேலை செய்வது தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தோம்னா அவரும் பக்கத்திலே இருந்து நமக்கான பலத்தை அவங்க தந்திருக்கிறாங்க. ஒருவேளை நம்ம பண கஷ்டத்துல இருந்தோம்னு சொன்னா கூட அதற்கான வழி என்னன்னு அப்படின்னு சொல்றதுக்கான ஞானத்தை தந்து இந்த ஒரு மாதத்தை கழிக்கும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கார். நன்றியோடு கூட ஆண்டவரே, நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் நீ எங்களுக்கு பதில் அனுப்பிச்சிங்களே அப்படின்னு சொல்லி நீங்க நன்றியோடு கூட அவருக்கு நன்றி செலுத்த விருப்பப்பட்டா என்னோட கூட ஜெபத்துல கலந்து கொள்ளுங்க. பரலோகத்தில் வாசமாயிருந்து பூமியின் மணுமக்களை கண்ணோக்கி பார்க்கறதான பரலோக தந்தை, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உம்மோடு கூட இணையும்படியாக உம்முடைய அன்பிலே நாங்கள் புரிந்து கொள்ளும்படியாக நீ கொடுத்த இந்த நேரத்துக்காக நன்றி. புதிய நாளை கட்டளையிட்டதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த கடந்த மாதம் 30 நாட்களும் நீர் எங்களோடு கூட இருந்து போக்கிலும் வரத்திலும் கையிட்டு செய்த எல்லா காரியங்களிலும் உம்முடைய கிருபை இருந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. ஒன்றுக்கும் குறைவுபடாதபடிக்கு நீ எங்களை பாதுகாத்தீர், அதற்காக நன்றி. உண்ண உணவு, உடுக்க உடை எல்லாவற்றையும் குறையில்லாமல் கொடுத்தீங்களே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியத்தை நீ எங்களுக்கு கொடுத்தீங்க. அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்கதான புத்திர சுவீகாரத்தை கொடுத்தீங்களே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த மாதம் முழுவதும் எங்களை பாதுகாத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆயிரம் நாவுகள் போதாத ஆண்டவரே, நீர் எங்களை பாதுகாத்ததற்கு, பராமரித்ததற்கு, முடித்த அநேக ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு நாங்கள் தகுதி அற்றவர்களானாலும் நீர் உம்முடைய அன்பு நிமித்தமாக எங்களை தகுதிப்படுத்தி, உம்முடைய கிருபை நிமித்தமாக எங்களை தகுதிப்படுத்தி எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் சாமி. இன்னும் ஆண்டவரே, நீ வருகிற மாதத்திலும் கூட நீர் எங்களை பாதுகாக்க போகிற, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. பாவங்கள், குற்றங்கள், குறை எல்லாவற்றையும் ஒரு விசை கூட மன்னித்த ஆண்டவரே, இந்த உம்முடைய ராஜ்யம் வரும் பொழுது பாவிகளாக எங்களை நினைத்தள்ள வேண்டுமா இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.